Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.
தமிழகத்தின் மக்கள் தொகையில் விவசாயிகளுக்கு அடுத்து பெரும் எண்ணிக்கையில் உள்ள நெசவாளர் பிரச்சனைகள் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்தே வருகிறது. பல நேரங்களில் கைத்தறி விற்பனையில் தேக்கம் ஏற்படும் போது கையிருப்பு பெருமளவில் வைத்துக் கொள்வதற்கும் அவ்வாறு விற்பனையாகாத கையிருப்பாகும் துணிகளுக்கான உற்பத்தி செலவை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கும் தமிழகத்தின் கைத்தறி நெசவாளர் சங்கங்களும் கோஆப்டெக்ஸ் நிறுவனமும் பொருளாதார வசதி மிக்கவையாக திகழ அவற்றுக்கு அரசின் நேரடி உதவிகள் அதிகரிக்கப்படும். நெசவாளர்கள் வீட்டு வசதி திட்டம் வேகப்படுத்தப்படும். நெசவு தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அகால மரணமடையும் நெசவாளர் குடும்பங்களுக்கு நெசவாளர் சங்கங்கள் மூலம் பண உதவி செய்யும் திட்டம் ஒன்றும் செயல்படுத்தப்படும். கைத்தறி நெசவாளர்களின் பிரச்சினைக்கு ஓர் நிரந்தர தீர்வு காண நிபுணர் குழு அமைக்கப்படும். கூட்டுறவுத்துறை சீர்கேடு களைதல். கிராம பொருளாதார மேம்பாட்டு பணியில் பெரும் பங்கு வகிப்பது நமது நாட்டு கூட்டுறவு அமைப்புகள் ஆகும். அக்கூட்டுறவு அமைப்புகள் அனைத்தையும் கடந்த கால கருணாநிதி அரசு கட்சி அரசியலுக்காக பாழ்படுத்தியுள்ளது. எனவே அண்மையில் நடைபெற்ற கூட்டுறவு தேர்தல்களில் ஏற்பட்டுள்ள சீர்கேடுகள் களையப்பட்டு உரிய முறையில் கூட்டுறவு அமைப்புகளுக்கு புத்துயிர் ஊட்டப்படும். கூட்டுறவு சங்கங்களின் நிர்வாகங்களில் நுழைந்துள்ள சமூக விரோதிகள் உரிய முறையில் வெளியேற்றப்படுவார்கள். கூட்டுறவுத்துறை என்பது பொதுவாக மக்களின், குறிப்பாக ஏழை மக்களின் தேவைகளை நிறைவு செய்யும் ஒரு சுய அதிகார அமைப்பாகும். எனவே கூட்டுறவுத்துறையின் அஸ்திவாரம் பலப்படுத்தப்படத்தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மீனவர் நலன். கடற்கரை மீனவர்கள் மட்டுமல்லாது உள்நாட்டு மீனவர்களும் மிகுந்திருப்பது நமது தமிழகம் ஆகும். நாளெல்லாம் உழைத்தாலும் மீனவர் வாழ்வில் வறுமையே மிகுந்திருப்பது கண்கூடாக எங்கும் காணும் காட்சியாக திகழ்கிறது. கஷ்டப்பட்டு மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு ஏராளமான மீன் கிடைத்தாலும் அவற்றின் பலன் எங்கோ இருக்கும் பண திமிங்கலங்களின் பெட்டியை சென்றடையும் நிலையே இன்றைக்கும் உள்ளது. மீனவர்களை இத்தகைய சுரண்டலிலிருந்து மீட்க மீனவர் கூட்டுறவு அமைப்புகள் வலுப்படுத்தப்படும். கட்டுமரங்கள் விசைப்படகுகளாக மாற்றப்படும் போது உண்மையிலேயே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவோருக்கே அத்தகைய விசைப்படகுகள் உரிமையாக்கிடும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ராமேஸ்வரம் பகுதியில் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமாக்கப்பட்டது முதல் ராமேஸ்வரம் பகுதியில் மீன்பிடி தொழிலே நசிந்திடும் நிலை உள்ளது.
எனவே கச்சத்தீவை திரும்பவும் நாம் பெறவும், கச்சத்தீவில் நம்முடைய மீனவர்களை நுழைய விடாமல் தடுக்கும் இலங்கை கடற்படையின் ஆதிக்கத்தை தடுக்கவும் உரிய நடவடிக்கைகளை எங்களது ஆட்சியின் சார்பில் செய்து முடிப்போம். உள்நாட்டு மீன்பிடி தொழிலை ஊக்கப்படுத்தும் செயல் திட்டங்கள் தீட்டப்படும். வரி விதிப்பு சீரமைப்பு. அரசின் தற்கால வரி விதிப்பு முறைகளும் வசூல் முறைகளும் குறைபாடுகள் பல நிரம்பியனவாகவும் தவறுக்கு அடித்தளமாகவும் இருப்பதை பலரும் பல்வேறு சூழ்நிலைகளில் எடுத்து கூறி வந்துள்ளனர். சட்டப்படி வரி கட்டுவோர் மதிக்கப்படவும், வரி கட்டாது ஏமாற்றுவோர் தண்டிக்கப்படவும் உரிய வகையில் நிர்வாக முறை மாற்றி அமைக்கப்பட்டு சீரமைக்கப்படும். வரி விதிப்பு கணக்கீடு எளிதாக்கப்படும். அதிகாரிகள் மத்தியில் லஞ்சம் வாங்கும் போக்கு அதிகரிக்கும் போது வரி கட்டாது ஏமாற்றுவோர் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் அதிகாரிகளின் அளவுக்கு அதிகமான கெடுபிடிகள் காரணமாகவும் நியாயமாக வரி கட்ட நினைப்போரும் கூட வரியை கட்டாது கோர்ட் மற்றும் பல ட்ரிபியூனல்களுக்கு சென்று நீண்ட காலம் வழக்கை நீட்டிக்கச் செய்து அரசுக்கு வரவேண்டிய உரிய வருவாய் உரிய நேரத்தில் வந்து சேராத நெருக்கடியை உண்டாக்கும் நிலை ஏற்படுகிறது. இந்த நிலை மாற மற்ற நாடுகளில் வரி வசூலிக்கும் முறையில் செய்துள்ள சீர்திருத்தங்களை கண்டறிந்து சீரிய முறையில் வரி வசூலிப்பு முறை மாற்றி அமைக்கப்படும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் தொழிலதிபர்களும் வியாபாரிகளும் திருடர்களைப் போல கருதப்படும் நிலை உள்ளதும், லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள் ஒடுக்கச் சீலர்களைப் போன்று சித்தரிக்கப்படுவதுமான நிலை இருப்பதும் சமுதாயத்திற்கு நல்லதல்ல என்பதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உணர்கிறது. எனவே தவறு செய்யும் அதிகாரிகள் திருந்தவும், அதே நேரத்தில் தவறு செய்யாத தொழிலதிபர்களும் வியாபாரிகளும் அச்சமின்றி வாழவும் தொழில் நடத்தவும் தக்கபடி நிலைமைகள் சீரமைக்கப்படும். வணிகர் மற்றும் வர்த்தக சமுதாய நலன் கருதி அமைந்திருக்க வேண்டிய வணிகர் நல வாரியம் புத்துயிர் ஊட்டப்பட்டு செம்மையாக செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும். வரிச்சலுகை. வேலைக்கு செல்லும் பெண்களும் மாணவர்களும் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தினரும் பெருமளவில் பயன்படுத்தி வரும் இரு சக்கர சிறு வாகனங்களுக்கு, மோபெட் போன்றவைகளுக்கு ஐம்பது சிசி திறன் கொண்டவைகளுக்கு மட்டும் ஆண்டுதோறும் விதிக்கப்படும் சாலை வரி ரத்து செய்யப்படும். கங்கை காவிரி இணைப்பு திட்டம்.
சேது சமுத்திர கால்வாய் திட்டம் தமிழகத்தின் சார்பில் நீண்ட நெடுங்காலமாக வற்புறுத்தப்பட்டு மத்திய அரசால் நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் கிடந்து வரும் கங்கை காவிரி இணைப்பு திட்டம் மற்றும் சேது சமுத்திர கால்வாய் திட்டம் ஆகியவை நிறைவேற எங்களது அரசு ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை மேற்கொள்ளும். கங்கை காவிரி இணைப்பு கால்வாய்க்கு அண்ணல் காந்தியடிகளின் பெயரினை சூட்டி உணர்வு பூர்வமான இந்திய ஒருமைப்பாட்டு சின்னமாக அது திகழ உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இத்திட்டத்தால் பல்வேறு மாநிலங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுவதால் அதன் காரணமாகவே நாட்டில் உருவாகி வரும் பல்வேறு சிக்கல்கள் தீர வழிவகுக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டி மத்திய அரசை இத்திட்டத்திற்கு இணங்கச் செய்யும் விரைவான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இத்திட்டத்தால் தமிழகத்தின் பாசன பற்றாக்குறைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். சேது சமுத்திர திட்டத்தால் தமிழகத்தின் தென் மாவட்டங்களின் பொருளாதார வளர்ச்சி உயர்வதோடு இந்திய இலங்கை நட்புறவில் ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டாலும் அதன் காரணமாக நமது தென் எல்லையின் பாதுகாப்பும் பலப்படுத்தப்படும் என்பதை மத்திய அரசுக்கு உரிய முறையில் உணர்த்தி இத்திட்டம் நிறைவேற எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படும். சேலம் உருக்காலை தற்போதைய உருட்டாலை என்னும் நிலையிலிருந்து முழுமையான உருக்காலையாக மேம்பட மத்திய அரசிடம் வற்புறுத்துவோம். மதுவிலக்கு. நாங்கள் அமைக்கவிருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு பரிபூரண மதுவிலக்கு கொள்கையை கண்டிப்புடன் அமுல்படுத்தும் என்பதை பிரகடனப்படுத்திக் கொள்கிறோம். மதுவின் தீமைகளை உணர்ந்து படிப்படியாக மதுவை ஒழிக்கும் எண்ணத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அரசு முதற்கட்டமாக கள் சாராய கடைகளை மூடியது. ஆனால் அவருக்கு பின் ஆட்சிக்கு வந்த கருணாநிதி புரட்சித் தலைவர் அரசு எடுத்து செயல்படுத்த தொடங்கிய மதுவிலக்கு கொள்கையை தூக்கி எறிந்துவிட்டு மலிவு விலை மது என்னும் தீமையை தமிழகத்தில் புகுத்தி ஒரு தலைமுறையின் சீரழிவுக்கு வழிவகுத்து விட்டார். எனவே எங்களால் அமைக்கப்படும் அரசு உடனடியாக மலிவு விலை மதுக்கடைகளை மூடுவதோடு சகல வழியிலும் பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் தீவிரமாக அமுல்படுத்தும். பழங்கலைகளை பாதுகாத்தல். தமிழகத்தின் தனிச்சிறப்பான பரதக்கலைக்கும் கர்நாடக இசைக்கும் தனியார் பலர் கொடுத்து வரும் ஆதரவைப் போல் அரசும் நேரடியான பல ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கும். சாதாரண மக்களின் வாழ்க்கையோடு தொடர்புடைய நாட்டுப்புற கலைகள், கிராமிய பாடல்கள், கூத்துக்கள் முதலியன நசிந்து விடாது பாதுகாக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதற்காக தனித்துறை ஒன்று அமைக்கப்படும். பழங்கலைகள் பாதுகாக்கப்படும். கலை செல்வங்கள் பேணி வளர்க்கப்படும்.
ஆலய பராமரிப்பு. தமிழகத்தின் தனிச்சிறப்பான ஆலயங்களின் புனிதம் காக்கப்படும். மரபுகள் கெடாத வகையில் கோயில் நிர்வாகங்கள் சீரமைக்கப்படும். பக்தர்கள் மனதை புண்படுத்தும் வகையிலான எக்காரியமும் தமிழகத்தில் அனுமதிக்கப்பட மாட்டாது. அரசாங்கத்தின் இந்து சமயத்துறையின் கீழ் உள்ள கோயில்கள் தவிர தமிழகம் எங்கும் உள்ள கிராமங்கள் பலவற்றில் சிறு சிறு புராதன கோயில்கள் பல்லாயிரக்கணக்கில் பராமரிப்பின்றி பாழ்பட்டு கிடக்கின்றன. அவற்றின் பராமரிப்பு மற்றும் அன்றாட தேவைகளுக்கென உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அவற்றுக்குள்ள நிதி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும். ஆலயங்கள் மற்றும் மடங்கள் ஆகியவற்றில் எழும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் எவ்வித தங்கு தடையுமின்றி ஆலய நிர்வாகம் மற்றும் பராமரிப்பு நடைபெறவும் நிலையான ஆலய நிர்வாகக் கழகம் டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷன் போர்டு ஒன்று அமைக்கப்படும். சாலைகள் மராமத்து. தமிழகத்தின் நெடுஞ்சாலைகளும் கிராம சாலைகளும் முன்னர் எப்போதும் இல்லாத அளவுக்கு திமுக ஆட்சியால் மிகவும் பழுதுபட்டு சீர்கேடு அடைந்து பரிதாபமான நிலையில் உள்ளன. குறிப்பாக கிராம சாலைகளை திமுக அரசு கண்டுகொள்ளாத காரணத்தால் போக்குவரத்திற்கு லாயக்கற்றவையாக அவை திகழ்கின்றன. எனவே காந்தியடிகள் விரும்பிய கிராம ராஜ்யம் காணும் வகையில் சாலைகள் அனைத்தும் உடனடி மராமத்திற்கு உத்தரவிடப்படும். தற்போது பாழ்பட்டு கிடக்கும் நெடுஞ்சாலைகள் அனைத்தும் மீண்டும் புதுப்பிக்கப்படும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துதல். நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் தாங்க முடியாத அளவுக்கு அனைத்து பொருள்களின் விலைவாசியும் விஷம் போல் ஏறி வருவது அனைவருக்கும் பெரிதும் கவலை அளிக்கும் விஷயமாக உள்ளது. எனவே விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திட உடனடி கவனம் செலுத்தப்படும். அரிசி, சமையல் எண்ணெய், மண்ணெண்ணெய், துணிமணிகள் போன்ற அத்தியாவசிய பொருள்களின் விலைகள் கட்டுப்படுத்தப்பட்டு திரும்பவும் உயராமல் தடுக்க நடவடிக்கை எடுப்பதோடு விலைவாசிகள் ஒரு சீரான அளவில் இருக்கும் நிலை உருவாக்கப்படும். கலப்படம் மற்றும் கள்ள மார்க்கெட் ஒழிப்பு. கலப்படம் மற்றும் கள்ள மார்க்கெட் விற்பனை போன்ற சட்டவிரோத செயல்கள் தீவிரமான நடவடிக்கைகள் மூலம் ஒழித்து கட்டப்படும். அரசின் நியாய விலை கடைகள் சீர்படுத்தப்பட்டு பொது விநியோக முறை செம்மையாக நடைபெற சட்டப்பூர்வமான உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
நிர்வாக சீரமைப்பு, லஞ்ச ஒழிப்பு. தமிழகத்திற்கே ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தும் வகையில் லஞ்ச ஊழல் ஒளிவு மறைவின்றி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் நிலையை கருணாநிதி உருவாக்கிவிட்டார். கருணாநிதியின் லஞ்ச ஊழலுக்கு ஒத்து வராத அதிகாரிகள் பலர் தீர்த்து கட்டப்படுவார்கள் என்றெல்லாம் கூட எச்சரிக்கப்பட்ட தகவல்கள் பல கிடைத்துள்ளன. எனவே நிர்வாகத்தில் ஊழலற்ற தன்மையை உருவாக்க நிர்வாக முறையின் அடித்தளமே மாற்றி அமைக்கப்பட வேண்டியுள்ளது. அத்தகைய உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஊழலற்ற நேர்மையான ஆட்சியாக எங்களது ஆட்சி பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் புனித வழியில் திகழும் சிறப்பினை உருவாக்குவோம். அரசு அதிகாரிகள் பணிகளில் அரசியல் தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்ளப்படும். அதே நேரத்தில் அரசின் அடித்தள ஊழியர் முதல் தலைமை அதிகாரிகள் வரையிலான அனைத்து அரசு அதிகாரிகளையும் பொதுமக்கள் எந்த நேரத்திலும் சந்திக்கும் வாய்ப்பினை உண்டாக்கி அவரவர் குறைகளை போக்கிக் கொள்ளும் புதிய அணுகுமுறைக்கு வழிவகுக்கப்படும். எல்லா வகையிலும் தமிழகத்து ஆட்சி அமைப்பு பிற மாநிலங்களுக்கு முன்னோடியான எடுத்துக்காட்டான ஒன்று என்ற தனிச்சிறப்பை உருவாக்க முனைப்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ரூல் ஆஃப் லா என்ற விதிகளின்படியான ஆட்சி என்பதை நிலைநாட்டுவதோடு லஞ்ச ஊழலற்ற நேர்மையான, நியாயமான, நிலையான தமிழகத்து ஆட்சி என்ற மாட்சியினை கழக ஆட்சி உருவாக்கி காட்டும். பொது வாழ்க்கை புனிதம் காப்பாற்றப்படும். பொது வாழ்வில் ஈடுபடுவோர் கரைபடியா கரத்தினராக திகழ எங்களது அரசு எல்லா முற்போக்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும். இலங்கை தமிழர் இன்னல் தீர நடவடிக்கை. இலங்கை தமிழர் பிரச்சினை தீர புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டார். அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தியின் உதவியோடு இந்திய இலங்கை உடன்படிக்கை ஏற்பட முன்னின்று உழைத்தார். ஒப்பந்தமும் கையெழுத்தாயிற்று. எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட சம்பவங்களினால் அந்த உடன்படிக்கை செயலற்று கிடக்கிறது. இலங்கையில் உள்ள தமிழர்களின் நிலையில் ஒருவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. தொடர்ந்து தங்களது உரிமைகளுக்காக போராடி வருகின்றனர். சிங்கள இராணுவத்தால் தமிழ் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் கைது செய்யப்பட்டு நிராயுத பாணிகளாக்கப்பட்ட நிலையில் கொல்லப்படுகின்றனர். போராளிகளின் தவறான நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் இந்திய அரசின் ஒத்துழைப்பையும் இலங்கை தமிழர் இழந்துவிட்டனர்.
தமிழகத்தை ஆண்ட கருணாநிதியும் தவறான நடவடிக்கைகள் பலவற்றுக்கு ஒத்துழைப்பு தந்து வந்தாரே தவிர அவரோ அல்லது அவரால் ஆதரிக்கப்பட்ட வி பி சிங்கின் அரசோ இலங்கை தமிழருக்கு எந்தவித உதவியையும் செய்யவில்லை. எனவே இலங்கை தமிழர் இன்னல் தீர மத்திய அரசின் நேரடி கவனத்தை வற்புறுத்துவதோடு புதிய கௌரவமான ஒப்பந்தம் ஒன்று இலங்கை அரசோடு உருவாகவும் அதன் காரணமாக இலங்கை தமிழர் இன்னல் தீரவும் தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். இலங்கை தமிழர் நலன் நாடி அவர்களது லட்சியத்தை அடைய இலங்கை தமிழ் மக்கள் கொல்லப்படுவதையும் சித்திரவதை செய்யப்படுவதையும் உடனடியாக நிறுத்திட அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ள மத்திய அரசை வற்புறுத்துவோம். அதே வேளையில் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், போராளிகள் ஆகியோர் நம் மாநிலத்தை தளமாக பயன்படுத்தி தேச விரோத மற்றும் சமூக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட அனுமதிக்க மாட்டோம். தமிழர் மேம்பாடு. உலகில் உள்ள தமிழ் பேசும் மக்கள், தமிழின மக்கள் அனைவரும் தமிழ்நாட்டை தங்களது தாய் வீடாக கருதுகின்றனர். கலை கலாச்சார தொடர்பு கொள்ள விரும்புகின்றனர். தங்களுக்கு உயர்கல்வி வாய்ப்புகள் அவர்களது நாடுகளில் கிடைப்பதில் பெரும் சிரமங்கள் இருப்பதால் அத்தகைய வாய்ப்புகளை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும் என்று விரும்புகின்றனர். அதற்கு தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும். உலகின் எந்த மூலையில் தமிழ் பேசும் மக்கள் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் தேவையான இத்தகைய உதவிகள் போதுமான அளவுக்கு கிடைக்கச் செய்வோம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, மூதறிஞர் ராஜாஜி, சத்தியமூர்த்தி போன்ற பெருந்தலைவர்களின் எழுத்துக்கள், பேச்சுக்கள், கட்டுரைகள் போன்றவற்றை தொகுத்து நூல் வடிவில் அரசாங்கமே வெளியிடும். உறுதிமொழி. இதய சுத்தியோடும் உறுதியோடும் பணியாற்றுவோம். தமிழரின் மேம்பாட்டிற்கும் முன்னேற்றத்திற்கும் உழைப்போம். தாழ்ந்த தமிழகத்தை தலைநிமிரச் செய்வோம். சமூக பொருளாதார பிரச்சினைகள் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை உயர்வு பெறச் செய்வோம். நீதி நிர்வாக சிறப்புக்கு, லஞ்ச ஊழலற்ற ஆட்சிக்கு, மக்களின் நிம்மதியான வாழ்வுக்கு தமிழகமே இந்தியாவில் எடுத்துக்காட்டான முதல் மாநிலம் எனும் பெயரை பெற்றுத் தருவோம். எனவே வணக்கத்திற்குரிய தமிழகத்து பெரியோரே, எங்களை வாழ வைக்கும் தாய்க்குலமே, வரலாற்று பொன்னேட்டில் தமிழகத்தின் பொற்காலம் காண அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஜனநாயக முற்போக்கு அணிக்கு பேராதரவு தாருங்கள். விரைவில் நீங்கள் விரும்பும் நல்லாட்சி அமைய எங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கும் வாக்குகளை வாரி வழங்குங்கள்.
இதய தெய்வம் புரட்சி தலைவரிடம் நான் செய்து கொடுத்த சத்தியத்தை காக்க உயிரையும் பணயம் வைத்து ஜனநாயக கடமைகளை ஆற்றி வருகிறேன். அந்த ஜனநாயக கடமை நிறைவேற எல்லா உதவியும் ஒத்துழைப்பையும் தாருங்கள். இரட்டை இலை சின்னத்திற்கும் மறவாது வாக்களியுங்கள் என வேண்டி இருகரம் குவித்து வணங்கி இத்தேர்தல் அறிக்கையினை சமர்ப்பிக்கின்றோம். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.